நாகராஜன், மும்பை. இவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, ஒரு கிரகம் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவதற்கும் அப்படின்னு கேட்டு அடுத்து வந்து வேற விதமாக கேட்கிறார். பாவாத்பாவ விதிப்படி தன் வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவதற்கும், இது என்னன்னா கொஞ்சம் இந்த இடத்துல குழப்பம் கொடுக்குது. எனக்கே குழப்பம் கொடுக்குதுன்னாக்கா நீங்கள்லாம் கேட்கும்போது கொஞ்சம் என்னப்பா இப்படி எல்லாம் கேட்டிருக்காரு, இப்படி எல்லாம் கூட கேட்க முடியுமா அப்படின்னு நினைக்க முடியும். ஆனால் இவர் ஒரு காரணத்துக்காக கேட்டிருக்கார். ஆனால் கேள்வி எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமாக கேட்கறதுக்கு முடியாத கொஞ்சம் தடுமாறி இருக்காரு அப்படிங்கிறது தான் சொல்லலாமே தவிர கேள்வி தப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு கிரகம் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவதற்கும் பாவாத்பாவ விதிப்படி தன் வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்கிறார். அப்போ லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு என்பதுதான் முக்கியம். தன் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு என்பது அவருடைய ஆதிபத்தியத்தை மட்டும் கவனிப்பதற்கு பயன்படும். அந்த பாவம் எந்த பாவத்துக்கு அதிபதியோ அந்த பாவத்துக்கு அவர் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தால் அந்த பாவத்தினுடைய நிலைமை என்ன ஆகுன்றதை நாம் அதை அதை கொண்டு தீர்மானிக்கலாம். ஆனால் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் அந்த கிரகம் இருக்கும் பொழுது உடனே கெட்டு மறைஞ்சிருச்சுன்னு சொல்லிடாதீங்க. எப்பவுமே அந்த இடத்துல ஸ்தான பலம் என்னன்னு இருக்கிறத பாருங்க. அந்த லக்னத்துக்கு அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கிற கிரகங்கள் எப்படி, எந்த தொடர்பு உள்ள கிரகம், எப்பேற்பட்ட கிரகம் அது, அந்த லக்னத்துக்கு உகந்த கிரகங்களா இல்லை பாபர் பகை கிரகங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தீர்மானம் பண்ணிக்கிட்டு தான் நம்ம இந்த கேள்விக்கே வரணும். எடுத்த உடனே ஆறு எட்டு எந்த அளவுக்கு பலம் குறைகிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த பலம் குறைவது எப்படின்னா அந்த லக்னத்திற்கு அவர் என்ன ஆதிபத்திய கர்த்தா அதை முதல்ல எடுக்கணும். அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டுல இருக்கிற கிரகம் லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் உள்ள கிரகம், லக்னத்திற்கு சுபர் யோகரா நண்பரா பாபர் பகைவரா, அவர் அந்த ஆட்டு ஆறு எட்டு பன்னிரெண்டுல எந்த நிலையில இருக்காரு. பகை நீச்சத்துல இருந்தாருன்னா, பகையில இருந்தாருன்னா சுத்தமாக கெட்டு போயிட்டாரு மறைஞ்சிட்டாருன்னு சொல்லிடலாம். நீச்சத்தில் இருக்கும்போதும் நீச்ச பங்கமோ நீச்ச பங்க ராஜயோகமோ வாங்கினா பலம் வந்துடும், அதை கவனிக்கணும். இப்போ நட்புல இருக்காரு, ஆட்சியில் இருக்காரு, ஆனால் உச்சத்திலேயே இருக்கிறாரு, அதை எப்படி கெட்டு மறைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியும்? முடியாது. ஆகையினால இது வேறு கோணத்தில் ஆராயணும். லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை வேறு கோணத்தில் ஆராயணும். தன் வீட்டிற்கு பாவாத்பாவம் என்பது அது வேற. இந்த பாவாத்பாவம்னு நீங்கள் கொண்டு வந்துட்டாரே தவிர, பாவாத்பாவ விதிப்படின்னு கொண்டு வந்திருக்காரே தவிர, அந்த பாவாத்பாவம் விதிங்கிறதே வேற. அது இது இந்த பாவாத்பாவ விதிப்படி தன் வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுன்னு கொண்டு வரக்கூடாது. அதை அது வந்து பாவாத்பாவம் என்பது வேற. ஒரு கிரகம் ரெண்டாம் இடத்துல இருந்து ரெண்டுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது, மூணாம் இடத்துல இருந்ததுன்னா மூணுக்கு மூணாம் இடத்துல இருக்குது, நாலாம் இடத்துல இருந்தால் நாலுக்கு நாலாம் இடத்துல இருக்குது. இதுதான் பாவாத்பாவம். எப்படி அந்த எந்த வீட்டில் இருக்கோ அதுக்கு அந்த வீட்டிற்கு அந்த எண்ணிக்கையை போ போடும் பொழுது தான் அந்த பாவாத்பாவம் அப்படிங்கிறது வரும். ஆனால் இப்படி எடுக்கக்கூடாது. இது பொதுவாகவே அந்த லக்னத்துக்கே எடுத்துக்க வேண்டியது தான். லக்னத்துக்கு அப்படின்னும் போது அந்த லக்னத்தை இப்போ தீர்மானம் பண்ணிக்கிட்டோம். அடுத்து நம்ம வரும்போது அவருடைய வீட்டுக்கு அவர் யார், லக்னத்துக்கு என்னவர், அவர் சுபரா யோகரா பாபரா பகைவரா எடுத்துக்கிட்டு அவருடைய வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் எடுக்கும் இருக்கும்போது அவர் என்ன ஸ்திதியில் இருக்கார், அங்கே பகையில் இருக்காரா, நட்பில் இருக்காரா, ஆட்சியில் இருக்காரா, சமத்துவத்தில் இருக்காரா, உச்சத்தில் இருக்காரா, இதையெல்லாம் பார்த்துடும். இப்படி இது ஒரு தனி கான்செப்டை எடுத்துக்கணும், அது ஒரு தனி கான்செப்டை எடுத்துக்கணும். இதை ஒரு கோணத்தில் ஆய்வு பண்ணணும், அது ஒரு கோணத்தில் ஆய்வு பண்ணி ரெண்டையும் லிங்க் பண்ணணும். இது ஒரு ஆய்வு எடுத்து இதை வச்சுக்கிட்டோம், இதை ஒரு ஆய்வு எடுத்து இதை வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம யுக்தானுசாரப்படி ரெண்டையும் லிங்க் பண்ணி பார்ப்போம். அப்படி ரெண்டையும் லிங்க் பண்ணி பார்த்தோம்னா பலன்களை நெருக்கமாக கொண்டு வந்துடும். நான் ஏன் நெருக்கமாக சொல்கிறேங்கிறது புரியுதா உங்களுக்கு? எப்போவுமே நெருக்கமாக வருவது என்பது தான் ஜோதிட சாஸ்திரத்தின் ஒரு வெற்றி. நெருக்கமாகவே வர முடியாது, தூரமாகவே தள்ளி நிறுத்தும். நெருக்கமாக வந்துட்டோம்னா பலன்களை நெருங்கிட்டோம்னு அர்த்தம். அதான் நெருக்கமாக நெருக்கமாக நான் சொல்கிறது காரணமே, பலன்களை நெருக்கிற நெருங்கிட்டோங்கிறது தான் நெருக்கமாக வர்றதுங்கிற அர்த்தம். ஆகையினால பலன்களை நிர்ணயம் செய்யறதுக்கு நெருக்கமாக வந்து நம்ம சொன்னோம்னா பலன்கள் சரியான முறையில் அதை சொல்லிட முடியும். ஆகையினால ரெண்டையும் தனித்தனியாக ஆய்வு பண்ணுங்க. லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டா தனியாக ஆய்வு பண்ணுங்க. அந்த கிரகம் தன் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிறத தனியாக ஆய்வு பண்ணுங்க, சரியாக வரும். ஆகையினால அதை வந்து பார்த்துக்கோங்க, கரெக்டாக வந்துடும்.